அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள். ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி, எந்த படைக்கு தெரியாது. என் தம்பி ஒரு தளபதி, அவர் எந்த படைக்கு தெரியாது. தளபதி பயந்து கதவு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது. என் அன்னை இனத்தின் விடுதலைக்காக ஆறு படை, ஆறு படை, வான்படை, கடற்படை, கரும்புலிப்படை, காவல் படை, காலாட்படை, இப்படி ஆறு படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக்கொண்டதில்லை. தளபதி என்றால் யார்? யார்? என் அன்னை மடியில் அயலான் தலை வைத்து படுப்பதா? என் அன்னை தமிழினத்தில் அந்நியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றிவேல் என்று போர் போர் என்று தினவெடுத்து தோள்கள் திரிந்த மறவர்கள் பிறந்த மண்ணிலே என் பாட்டன்கள் மருதிருவர்கள் எங்களின் வீர மாதா வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது. அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி. தளபதி என்றால் அவர்கள் தளபதி. இன்னொரு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பொல்லான் கருப்பன் சேர்வை குணாளன் நாடார், இந்த மூன்று மான மறவர்களும் வீரப்பாட்டன் தீரனுக்கு தோளுக்கு துணை நின்றார்கள் களத்திலே. அவர்கள் தளபதி. பாட்டன் கட்டப்பொம்மனுக்கு இரண்டு தன்மானமிக்க தமிழ் தளபதிகள். ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன், இன்னொரு பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார். ரெண்டு பேரும் களத்திலே. தளபதி என்றால் எப்படி தளபதி? மன்னர் கட்டபொம்மர் வா சுந்தரலிங்கம், தலைமறைவாய் போயிருந்து போராடலாம், அரண்மனை விட்டு வெளியேறுவோம் என்று சொல்கிற போது நீங்கள் செல்லுங்கள், நான் வரவில்லை. வெள்ளையன் என்னையை தாண்டித்தான் இந்த கோட்டையை தொட முடியும், என்னையை தாண்டித்தான் இந்த கோட்டையை அவன் தொட முடியும், தொட வேண்டும் என்று ஒற்றை மகனாக கோட்டை வாசலில் நின்று எட்டு நாட்கள் வெள்ளைய ராணுவத்தை எதிர்த்து போரிட்டவன் நம்முடைய பாட்டன் சுந்தரலிங்க குடும்பனார். அவன் தளபதி.